அடுத்து ஒரு ஒன் டே ட்ரிப்பா ரோஸ் ஐலாண்டுக்கு தான் போயிருந்தோம். நாங்க அந்தமான் ஷிஃப்ட் ஆன முதல்ல போகணும்னு ஆசைப்பட்ட இடமே இந்த ரோஸ் ஐலாண்ட் தான். அதுக்கான டைமே எங்களுக்கு இப்பதான் வந்தது. கீழே உட்காந்துட்டு வர்றதுக்கு நிறைய பிளேஸ் இருக்கு. இருந்தாலும் நாங்க மேல நின்று வேடிக்கை பார்த்துட்டு தான் வருவோம். டாப்ல நின்னுட்டு சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. அதோ தெரிகிறதே அதுதான் ரோஸ் ஐலாண்ட். ஷிப்ல இருந்து இறங்கி உள்ள போகும்போதே இந்த மீன் பாக்குறதுல என்ன ஒரு ஆனந்தமோ தெரியல, பேண்ட் பார்த்துட்டு கிடந்தேன். அப்புறம் welcome பண்றதுக்கு அங்கங்க மான் இருந்தது. ஃப்ரெண்ட்லியா பழகுன்னு சொன்னாங்களா, என்ன ஒண்ணு அது தலையில கை வச்சா மட்டும் அதுக்கு கோவம் வந்துரும். அது என்ன கதையோ நமக்கு தெரியல. சுனாமி வந்ததுல இங்க இருந்த இடம்லாம் அழிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அது நிறைய பில்டிங் இருந்தது. என்னென்னு எனக்கு கிளியரா தெரியல. நெக்ஸ்ட் டைம் போகும்போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். இங்க மான் மட்டும் இல்ல, மயில் கூட நல்ல ஃப்ரெண்ட்லியா தான் பழகுது. அவங்க கூட லஞ்ச் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சுத்தி பார்க்க கிளம்பிட்டோம். அதுக்கடுத்து நாங்க வந்த இடம் இந்த பீச் தான். பேக் சைடு இருந்தது. இந்த ஐலாண்டு வந்ததுலயே எனக்கு இந்த பீச் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுலயும் அந்த தண்ணி எவ்வளவு கிளியரா இருக்குன்னு பாருங்க. அங்க இருந்து கிளம்பவே எனக்கு மனசு வரல, அவ்வளோ பீஸ்ஃபுல்லா இருந்தது. இருந்தாலும் டைம் ஆயிட்டு இருக்கே, சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு வரும்போது இந்த மானுக்கெல்லாம் கொஞ்சம் வெள்ளரிக்காய் கொடுத்துட்டு கிளம்புறதுக்கே மனசு இல்ல. இருந்தாலும் இன்னொரு நாள் வந்துக்கலாம்னு வந்துட்டோம். பாய்.